தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு முக்கியமான ஒரு அவசர செய்தியாகவும் ரொம்ப அவசியமான செய்தியாகவும் ஒரு சோகமான செய்தியை உங்கள் முன் பகிர்ந்து மருத்துவ உதவிக்காக உங்களை நாடி நான் உங்கள் முன்னாடி நிற்கிறேன். இந்த புகைப்படத்தில் பார்க்குற நபர் பார்த்தீங்கன்னா, இந்த பகுதியில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விளையாட்டு வீரர், கபடி விளையாட்டு வீரர். தமிழனின் மரபு விளையாட்டு, முதல் முதல் தமிழனால் உருவாக்கப்பட்ட சாதிய தீண்டாமைக்கு எதிரான விளையாட்டுன்னு பார்த்தீங்கன்னா கபடி தான். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் தொட்டாதான்டா பாயிண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு விளையாட்டை நம்ம தமிழர்களால் உருவாக்கப்பட்ட இந்த விளையாட்டு. அந்த விளையாட்டு வீரன் நேற்று வந்து ராம்நாடில் போயிட்டு கபடி விளையாண்டுட்டு திரும்பி வரும்போது அவர் ஒரு விபத்துக்கு உள்ளானார். விபத்துக்கு உள்ளாகி மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் மதுரையில் சேர்த்துருக்காங்க. இந்த ஸ்டூடெண்ட் வந்து மிகப்பெரிய பிளேயர். ஸ்டேட் லெவலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜார்க்கண்டில் இப்போ தான் போயிட்டு விளையாடிட்டு வந்தார். இவர் இவர் மருத்துவ செலவாக மருத்துவர்கள் வந்து கூறியிருக்குது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஏழு லட்ச ரூபா அதுக்கு மேலே செலவாகும் அப்படின்னு சொல்லி கூறியிருக்காங்க. அவர் குடும்பம் வந்து மிகவும் ஏழ்மையான குடும்பம். இது எல்லாமே வந்து ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே சேர்ந்து தான் அந்த பையனை வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மேலே டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற இந்த கூகுள் பே, இந்த அக்கௌண்ட் நம்பர், இதுக்கு வந்து முடிந்த அளவு நீங்கள் வந்து உங்களால் உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்க. நீங்கள் அனுப்புகிற ஒவ்வொரு பணமும் ஒவ்வொரு ரூபாயும் இந்த மாணவனோட உயிரை காப்பாற்ற உதவும். நன்றி, வணக்கம்.